சரி, இப்போ இது என்ன நான் கேட்குறேன்னா, விலைவாசி சரி டிவி பார்க்க வேண்டாம்ப்பா, யாருமே டிவியே பார்க்க.
முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் டிவி பத்து நாள்ல முப்பத்தி ஏழாயிரம் ஆயிடுச்சு. எண்பது ரூபாயில இருந்து தொண்ணூறு ரூபாய்க்கு போயிடுச்சு
அது சி சி மைனஸ் வாங்கியிருக்கீங்களா இல்லையா?
ரேட்டிங்ல.
டி வாங்கினா ஃபெயில்.
ம்.
நீங்கள் சி மைனஸில் ஜஸ்ட்டு பாஸில் இருக்கீங்க. இல்லாட்டா மேடம் சொல்கிற மாதிரி டாலர் is strengthening, நீ ஏன் ரூபா வீக்கனாகுதுங்கிற. நான்
அந்த இதை எப்படி சார் பாக்குறீங்க? டாலர் ஸ்ட்ரென்த், இதை ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்காங்க. டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகுது, ருப்பி அப்படியே இருக்கு.
அப்போ ஏன் மற்ற ஏஷியன் கரன்சிலாம் அப்படியே இருக்குது? ஏன் மற்ற ஏஷியன் கரன்சிலாம் அவ்வளோ விழலை?
டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகுறது தானே சார் அதுக்கும் காரணம்.
அவங்கெல்லாம் ஏன் அவன் அவ்வளோ விழலையே, நீ ஜாஸ்தி விழுந்திருக்கிய. நீ இந்த எட்டு மாதம் எடுத்தேன்னா பாகிஸ்தான் கூட இவ்வளோ விழலையே, நம்மளுக்கு பிடிச்ச பாகிஸ்தான் கூட விழலையே. ஏன்?
என்ன காரணம் சார்?
ஏன்னா அவன் எக்ஸ்போர்ட் பண்ண முடியல.
எக்ஸ்போர்ட் பண்ண முடியாம இருக்கிறதுக்கு முக்கியமான ரீசன் வந்து யூஎஸ் போட்டிருக்கிற இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப்.
என்னோடய ஃப்ரெண்டா? யாரோட ஃப்ரெண்டு? யார் அப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார் சொன்னாங்க? நாங்களா சொன்னோம்?
அவர் தான் சொன்னார்.
யார் யாக்கியம் பூஜையெல்லாம் யார் பண்ணாங்க? யார் ஹோமம்லாம் வளர்த்தாங்க ட்ரம்ப்புக்காக?
Correct sir. இப்போ அவர் வந்து ட்ரம்ப் வந்து வேற ஃபேஸ்ல இருக்காரு.
நீ அதை பற்றி ஏன் பேசவே மாட்டேங்கிற?
அவர் சந்திரமுகியா மாறி இருக்கிற ட்ரம்ப்ன்ற லெவல்ல அவர் இருக்காரு.
சரி, நம்மளால பேசவே மாட்டே, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? இதை வாயை திறந்து பேசலாமே அதை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
அதான் சார், அதுதான் சார். நாங்க கங்காவா இருந்தவர் இப்ப சந்திரமுகியா மாறி இருக்காரு சார். இப்ப வேற ஆப்ஷனே கிடையாது.
சார் நீ பேசணும்ல,
எது பேசினாலும் தான் அஞ்சு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் டேரிஃப் ஏறிட்டே இருக்கே.
அதனால பயந்து பேசாமல் இருக்கிறீங்க.
அது டிப்ளமசி சொல்லலாம்ல சார்.
நீங்கள் பயந்து இப்போ இந்திரா காந்தி தான் இருந்தாங்க, நிக்சனில் டேப் போட்டு காட்டுறேன் எப்படி பேசுனாங்கன்னு.
ம்.
இப்போ உனக்கு பயமாக இருக்குது, அதனால் பேசலைங்கிற நீ.
இப்ப பேசல,
முதல் நம்ம ஆளுக்கு பயமாக இருக்குது, அதனால பேசலைங்கிற.
பேசுனா பத்து பர்சன்ட் ஏறிடும், அதுக்கு பேசாம இருந்துருவோமே.
அந்த அதான் அப்படின்னு இருந்து பயமாக இருக்குது.
வேற என்னதான் சார் பண்ண முடியும்? ட்ரம்ப்போட சுச்சுவேஷன் நீங்களே சொன்னீங்க, அவர் எந்த சைடு எந்திரிக்கிறாரோ அதை பேஸ் பண்ணி தான் அவரோட டெசிஷன்.
நம்ம மட்டும் என்ன வித்தியாசம்?
ம்.
ம்
நாம டெசிஷன் எடுக்கிறதே இல்லையே சார்.
சரி, பிஎம்ஓ ஆஃபீஸ்லேருந்து பேரெல்லாம் மாற்றிட்டீங்க, சேவை சேவை மையம்னு பேர் மாற்றினா எல்லாம் சரியாக போய்டுமா?
என்னது சார்? லோக் என்ன?
என்ன லோக் கல்யாண் மார்க்கு ஏதாவது சொல்ல வேண்டியது தானே, வாய்க்கு வந்ததை ஏதாவது ஒன்று போட்டு ஏதாவது பேச வேண்டியது தானே.
ஆ.
நான் என்ன கேட்குறேன், இப்போ உங்களுக்கு என்னெல்லாம் ப்ராப்ளம் வரும்னு சொல்லட்டுமா?
ம்.
இந்த மியூச்சுவல் ஃபண்ட்காரன் சொல்லுவான், ரூபாய் இறங்கினதுனால உனக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்பான்.
ம்.
நான் உனக்கு என்னெல்லாம் ப்ராப்ளம்னு சொல்லட்டுமா? மக்காச்சோளம் இந்தியாவிலேருந்து இம்போர்ட் ஆகுது, இந்த கோழிக்கெல்லாம் ஃபீடு போடுறீங்கல்ல, அது
ம். இ- இந்தியால இருந்து உள்ள வருது.
இந்தியாவுக்கு உள்ளே வருது.
யூஎஸ்ல இருந்து வாங்குங்க வாங்குங்கன்னு அவங்களும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், வாங்குறீங்க, வெளியில் வாங்குறீங்களே, என்கிட்ட வாங்குங்க.
ம். என்கிட்ட வாங்குங்க. ம்.
பருப்பு வகையறா வெளில வருது, வெளியிலேருந்து வருது.
ம். ம்.
என்னது?
பருப்பு, பாம் ஆயில்.
இப்போ Palm oil. இப்போ பத்து ரூபா, பத்து டாலர் டாலர் பத்து ரூபா ஏறினா இதெல்லாம் என்ன ஆகும்?
இதுவும் பத்து ரூபா, ஒரு டாலருக்கு பத்து ரூபா ரேட் ஏறுது.
ஸோ அஞ்சாறு பர்சன்ட் ஏறினா இதுவும் அஞ்சாறு பர்சன்ட் ஏறும்.
Which is ஒரு கிலோ வந்து ஒரு டாலர் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கிலோ பத்து ரூபா ரேட் ஏறும்.
பத்து ரூபா ரேட் ஏறும். ஏறுமா ஏறாதா?
ஏறும் சார்.
பாம் ஆயில் ஏறுமா ஏறாதா?
ஏறும் சார். நீங்க இவ்வளவு தூரம்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது இல்லை சார். தினமும் கடையில போய் பொருள் வாங்குறோம், ரேட் ஏறி இருக்கு.
இல்லை, அதுக்கும் டாலருக்கும் லிங்க் தெரியணும்ல.
ஆ ஆ.
இப்போ நான் இந்த யூரோப்பெல்லாம் போயிட்டு வந்தேன்ல, இன்னொரு லிங்க்கு தரேன் உங்களுக்கு.
ம்.
நம்ம ஊரில் நிறைய மிடில் கிளாஸ் பசங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வீட்டில் இருக்கிற சொத்தெல்லாம் ப்ளெஜ் பண்ணி அந்த ஊருக்கு போயிருக்காங்க.
ம்.
மாதம் மாதம் இங்கே இங்கேருந்து வீட்டுக்கு தராங்க, வீட்டிலேருந்து அங்கே காசு போடுறாங்க. ஒரு பட்ஜெட் போட்டிருப்பாங்க, பையனுக்கு ஆயிரம் டாலர் நம்ம கட்டுவோம்னு மூணு வருஷத்துக்கு.
ம்.
மாதம் மாதம் எண்பதாயிரரூபா கட்டிட்டு இருந்தது, இப்போ மாதம் மாதம் தொண்ணூறு நைன்ட்டி தௌசண்ட் ஆகிடுச்சு.
ஆமா.
என்ன பண்ணுவாங்க?
பட்ஜெட்ல துண்டு விழும்.
போன மாதம் எண்பத்தேழாயிரரூபா கட்டினது இந்த மாதம் தொண்ணூறாயிரரூபா கட்டணுமேப்பா நீ.
அவங்களுக்கு ஏதோ ஒரு ஐடியா சொல்லுங்க சார். அதிலிருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு.
நான் தான் நான் கேட்க அதான் அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. ஒரு மிடில் கிளாஸு ஃபாரினுக்கு அமிச்சான் பையனை, படித்து பெரிய ஸ்டாராக வருவான்னு.
ம்.
போன மாதம் எண்பத்தேழாயிரரூபா கட்டிகிட்டு இருந்தோம், இந்த மாதம் தொண்ணூறாயிரரூபா கட்ட போகிறான். அடுத்த மாதம் தொண்ணூற்றி ரெண்டாயிரமா. ஏன்னா இதில் எப்படின்னா, சாரி, போன மாதமே தொண்ணூறாயிரரூபா கட்டியிருப்பான்.
ம்.
ஏன்னா three percent Markup.
Correct, correct. ஆ. Markup ஃபீ வச்சு தான் குடுப்பாங்க. ம்.
இந்த மாதம் தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு.
மார்க்கப் ஃபீ இன்னொன்னு போடுவாங்களே சார். ஐயோ!
அதுக்கப்புறமா கன்வர்ஷன் ஃபீ.
கன்வர்ஷன் ஃபீ.
இதனால இன்னொரு நியூஸ் தெரியுமா உனக்கு?
ம்.
பர்மா பசாரில் ஒரே பட்டாசாக வெடிக்கிறாங்களாம்.
ஓகே.
பர்மா பசாரில் ஒரே பட்டாசு கொண்டாட்டம். நான் போய் கேட்டேன், என்னப்பா இப்படி கொண்டாடுறீங்கன்னு.
ம்.
சார், ஒரு ஒரு வாட்டி ஏறாச்சும் இந்த டேக்ஸு ஃபைவ் பர்சன்ட்டுங்கிறது வேல்யூ ஏறிட்டே இருக்கும் சார், எங்கள் மார்ஜின் ஒன்று தான் சார் அப்படின்னா.
ம்.
என்னப்பா எனக்கு புரியலையே என்ன. இப்போ நான் வெளிநாட்டில் ஸ்டாக் வாங்க போகிறேன்னா எண்பது ரூபாய்க்கு அஞ்சு பர்சன்ட் போட்டால் எவ்வளோ சார்னா,
ம். ம்.
நீ கணக்கெல்லாம் போட்டேன்னா நாலு ரூபாண்ணா.
நாலு ரூபா.
நூறுரூவாய்க்கு அஞ்சு பர்சன்ட் போட்டால் எவ்வளோ சார்னா, அப்போ நாலுக்கும் அஞ்சுக்கும் எவ்வளோ வித்தியாசம் சார்?
அஞ்சு ரூபா. ஒரு ரூபா சார்.
டேக்ஸ் இருபது பர்சன்ட் ஏறுதா சார்னா.
ஆமா.
இப்போ நான் எண்பது ரூபாய்க்கு நாலு பர்சன்ட்டுன்னா நாலு ரூபா இருந்ததா?
புரியுது. ம்.
இப்போ தொண்ணூறுரூவானா நாலு ரூபா ஐம்பது பைசா ஆகிடுச்சா?
ம்.
அம்மையாருக்கு எக்ஸ்ட்ரா பத்து பர்சன்ட்டா? நான் அப்போவும் ஐம்பது பைசா ஒரு ரூபா மார்ஜின் வாங்கியிருந்தேன், இன்றைக்கும் ஒரு ரூபா மார்ஜின் வாங்குவேன். எனக்கு பிஸ்னஸ் நிறைய வருமா? அம்மையாருக்கு பிஸ்னஸ் நிறைய வருமா?
உங்களுக்கு தான்.
ஆமாம், அதனால தான் பட்டாசு.
சொன்ன மாரி நாலு ரூபாயிலிருந்து ஒரு ரூபாய் ஏறினாலும் உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் அதிலிருந்து அப்படியே அப்பு.
இதுக்கும் நீ பணங்க எக்ஸ்ட்ரா கட்டணும். எண்பத்தேழு எண்பதுக்கு பதிலாக தொண்ணூறு கொடுத்தாகணும்.
ம், ம்.
எண்பது ரூபா நாலு ரூபா டேக்ஸ் பிடிச்சிருந்தாங்க, தொண்ணூறுரூவாவில் நாலு ரூபா ஐம்பது காசு பிடிப்பாங்க. அது என்ன, ஆல்ரெடி நீ டேக்ஸ் கட்டின பணம்.
ம். அதுவே பத்து பர்சன்ட் ஆச்சே சார்.
ஆமாம், ஸோ டேக்ஸே பத்து பர்சன்ட் ஏறும். எப்படி எப்படியெல்லாம் நாங்கள் ஐடியா பண்ணுறோம் பாரு. அதெல்லாம் எல்லாரும் அப்புறம் எஜுகேஷன் பர்பஸுக்குன்னு ஏதோ குறைச்சாங்க. பட் ஆனால் பையனுக்கு மாதம் மாதம் செலவு அனுப்புறதெல்லாம் எஜுகேஷன் பர்பஸில் வராது.
ம்.
இப்போ யாராவது ஒருத்தர் போகிறாங்கன்னா போன வருஷம் எண்பது ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா நாலு பர்சன்ட் டேக்ஸ் அஞ்சு பர்சன்ட் டேக்ஸில் ஆயிரம் டாலர் அனுப்பிச்சாங்கன்னு வச்சுக்க.
ம். பட் இன்னைக்கு வேற ஆப்ஷன் கிடையாதுல்ல சார், வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு பணம் அனுப்புறதுக்கு.
பல விஷயம் இருக்குது, அதெல்லாம் நம்ம இங்கே பேச முடியாது.
ம்.
அதெல்லாம் நீ பர்மா பசார் சொல்ல சொல்லி தருவான் எப்படி பண்ணலான்னு.
ஓகே.
நீ என்ன, நான் இப்போ என்ன சந்தேகம் கேட்குறேன்னா, பர்மா பசார் என்ன பண்ணுவான், எண்பது ரூபாய்க்கு பதிலாக எண்பத்தோரு ரூபா வாங்கிட்டு தொண்ணூறுரூவாய்க்கு பதிலாக தொண்ணூத்தோரு ரூபா வாங்கிப்பான்.
ம். ஆனா அவங்க எழுபத்தஞ்சு ரூபாய் எண்பது ரூபாய் ரேஞ்சில் கையில வாங்கி வச்சது வச்ச மாதிரியே இருக்கும்.
ம் நீ ஆனால் ஒரு ஒரு வாட்டி நாலு ரூபா டேக்ஸ் கட்டிட்டு இருந்தால் நாலு ரூபா ஐம்பது காசு.
ம்.
பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடுச்சுன்னா இருபது பர்சன்ட் டேக்ஸ். அது பதினெட்டு மாதம் கழிச்சு வரும். ஸோ பதினெட்டு மாதம் கழிச்சு நாலாயிரம் ரூபா கையில் கிடைக்கிறது பெட்டரா, இன்றைக்கே சலையாக ஐம்பது பைசா செலவு பண்ணி க்ளோஸ் பண்ணிடுறது பெட்டரா?
ஒரே இதா ஒரே இது செலவு பண்ணி பண்ணிடுறது தான் பெஸ்ட்.
அதுக்கப்புறம் இங்கே கேஷ் கொடுத்து டாலரை வாங்கிட்டோம்னா நம்ம ஏன் எங்கே போனோம் என்ன வாங்கினோம்லாம் கேட்க மாட்டோம்.
Okay. Fine sir. So
எப்படியெல்லாம் நன்மை செய்கிறோம் நாங்கள். பர்மா பஜாரில் இந்த சர்தாஜி ப டைமில் பிஸ்னஸே இல்லை அவனுக்கு. அவன் திருட்டு சீடி விற்றுட்டு இருந்தான், திருட்டு சீடியும் மூடிட்டான். இப்போ அவனுக்கு ஒரு பிஸ்னஸ் ஐடியா கொடுத்துருக்குறோம், நீங்கள் என்னை ப்ரைஸே பண்ண மாட்டேங்கிற.
Correct sir. அந்த டைம்ல தான் ஆக்சுவலி சிடிஸ் தான் ஜாஸ்தி இருந்துட்டு இருந்தது.
இப்போ நாங்கள் கேமராவில் டியூட்டி ஏற்றிருக்கோம், செல்ஃபோனில் டியூட்டி ஏற்றிருக்கிறோம், அவனுக்கு ஒரு வா வாழ்க்கைக்கு ஒரு வழி கொடுத்துருக்குறோம். அவன் வாழ்க்கையில் நான் விடு வழக்கு ஏற்றி வச்சுருக்கிறோம். நீங்கள் வந்து இதை பார்க்காம இருக்கிறீங்க. ஆனால் அந்த எப்போ எப்படின்னா உன் பருப்பு விலை ஜாஸ்தியாகும்.
ம். ம்.
என்னது
பருப்பு விலை.
பருப்பு விலை ஜாஸ்தியாகுமா? பாமாயில் விலை ஜாஸ்தியாகுமா? ஆயிடுமா?
ஆ.
இன்டைரக்டாக முட்டை விலை ஜாஸ்தியாகுமா? உன் பையன் வெளிநாட்டில் படிக்க வேண்டிய காசு ஜாஸ்தியாகுமா?
ஜாஸ்தியாகும். ஆப்வியஸா சார். எஸ். ஸோ இது வந்து இன்ஃப்ளேஷனை இன்க்ரீஸ் பண்ணும் டெஃபினட்டா.
இப்படியா இருக்கியா? இது வந்து மிடில் கிளாஸுக்கு.
ம்.
பணக்காரனுக்கு என்ன அட்வான்டேஜ்?
ம்.
அவன் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே போய் பஃபட் ஸ்டாக்கை வாங்கி வச்சுருப்பான்.
ம்.
எழுபது ரூபா இருக்கும்போது பஃபட் ஸ்டாக்கை வாங்கிட்டான். மூணு வருஷத்தில் பஃபட் ஸ்டாக் டபுள் ஆகிடுச்சு.
ம். அது போக ருப்பியும் வந்து
அப்பா அவன் எழுபதாயிரரூபா போட்டான்ப்பா, இன்றைக்கி ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் டாலர் ஆச்சுப்பா.
ம். ஆயிரம் டாலர்.
ஆயிரம் டாலருக்கு எழுபது ரூபா போட்டான்ப்பா.
ம்.
இன்றைக்கி ரெண்டாயிரம் டாலருக்கு எவ்வளோ?
ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கிடைக்கணும்.
ஆயிரம் ரூபா தான் கிடைக்கணும். ஆனால் இப்போ எவ்வளோ கிடைக்குது?
ரெண்டாயிரம் டாலருங்கிறது உங்களுக்கு தொண்ணூறு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா.
ஒரு லட்சத்தி எண்பது. நான் போட்டது எவ்வளோ?
எழுபதாயிரம் வந்திருக்க வேண்டியது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம்.
நீ வா. ஆனால் எனக்கு கிடச்சது
ருப்பி டிப்ரிஷியேட் ஆனதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. ருப்பி டிப்ரிஷியேட் ஆனதுல ஒரு நாற்பதாயிரம் ரூபா ப்ராஃபிட்.
எப்படி? பணக்காரனுக்கா எப்படி அம்மையார் பணம் கஷ்டப்பட்டு எப்படியாவது நாங்கள் வேலை செய்யணும், அதெல்லாம் நீ பார்க்க மாட்டேங்கிற.
Right sir, fine.
நீ இப்படி தான் வேலை செய்வியா?
இல்ல சார், அது அட்லீஸ்ட் அதுல இருந்து இன்வெஸ்ட் பண்ண தெரிஞ்ச அளவுக்காவது பார்க்கணும் சார் உண்மையிலேயே. ஏன்னா இப்படியெல்லாம் லூப் ஹோல்ஸ் இருக்குன்னா அதையும் நாங்கள் ஏன் மிஸ் பண்ணணும்? எவ்வளவோ நல்ல விஷயங்கள், நிறைய விஷயங்கள் இருக்கு.
அதனால தான் நான் உன்கிட்ட ஒரு நாளைக்கு சொன்னேன், கோல்டு விலை இறங்கினாலும் நம்ம தலைவன் இருக்கிறான் கவலைப்படாதன்னு ரூபாவை காலி பண்ணி டா கோல்டை தூக்கி வைப்பான்னு.
ம். ம். கோல்டு. ஆமா, ஆமா, நீங்க சொன்னீங்க கரெக்ட்.
ஒரு தவளை தலைவன் இருக்கான் கவலைப்படாதே.
ரைட் சார். இப்போ ருப்பி வந்து இப்போ நைன்டி தொட்டுருச்சுங்க sir.
ம்
Where will it end?
இப்போதைக்கு சதம் நிச்சயம். இருபத்தாறா இருபத்தி ஏழான்னு தான் கேள்வி.
So rupee ends at ninety by two two thousand twenty five.
இப்போ ஆயிடுச்சு ninety thirty ninety forty. R B I எவ்வளோ விற்குதோ.
ம்.
ட்ரம்ப் பாகவதர் இப்போவே ட்ரேட் டீல் சைன் பண்ணால் எண்பத்தெட்டுக்கு திரும்பி போகும், அப்புறம் திரும்பி சறுக்க ஆரம்பிக்கும்.
ம். ம்.
பாகவதர் ஆறு மாதம் கழித்து டீல் போட்டாருன்னு வையே, தொண்ணூற்றி அஞ்சுக்கு போயிட்டு தொண்ணூற்றி ரெண்டுக்கு வரும்.
அஞ்சுக்கு போயிட்டு தொண்ணூற்றி ரெண்டுக்கு. ம்.
பாகவதர் டீலே போடலைன்னு வையே, ஹண்ட்ரடுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ்லேயே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஹண்ட்ரடுக்கு.
மூணு பாசிபிலிட்டி. பாகவதர் ஜான்வரியே டீல் போட்டார் எண்பத்தி எட்டு.
ம்.
நாங்கள் பொட்டாசெல்லாம் வெடித்து, நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த போய்ஸ் கார்டன்லலாம் இப்போ இந்த பிஸ்னஸ் லைன் ஓனர்ஸ்லாம் இப்போ எல்லாருக்கும் ஸ்வீட் டப்பாலாம் கொடுப்பாங்க ரெண்டு நாளைக்கு.
ம்.
அது தொண்ணூற்றி ரெண்டாக போயிடுச்சுன்னு வையி, தொண்ணூற்றி நாலாக போயிடுச்சுன்னா வேஸ்ட்டு. ஏன்னா ரெண்டு ரூபா ஏறி தொண்ணூற்றி ரெண்டுக்கு தான்.
ம்.
டீல் ஒரு வருஷத்துக்கு வரலன்னு வையி, சத்தத்துக்கு பார்ப்போமா அப்படின்னு.
ம்.
ம்
Okay sir, fine.
இது மூணு விதத்தில் பந்து போடுவோம்.
Okay sir. So இந்த ருப்பி டிப்ரிஷியேட் ஆகிறதுக்கு பின்னாடி என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றது
அப்போ ஒருத்தன் வந்து பஃபட் ஸ்டாக்கோ சோனி ஸ்டாக்கையோ முன்னாடியே வாங்கி வச்சிருந்தான்னு வச்சுக்க, அவன் ஒன்றும் பண்ண வேணாம், அப்படியே படுத்துருந்தாலே நீங்கள் கொடுத்துனே இருப்பீங்க.
Right sir.
இதனால தான் வினோதோட பேஜில் போட்டு இந்த ஸ்டாக்கை ஃபாரின் ஸ்டாக்கு வாங்குங்கடா வாங்குங்கடான்னு சொல்கிறேன். பணக்காரனோட விஷயத்தை உங்களுக்கு சொல்லித்தரேன் லீகலாக, பர்மா பசார் இல்லை, பேங்க் மூலமாக.
ஓகே. ம், புரியுது. அதான். ம், ம்.
என்னது எதெல்லாமே சட்டத்தோடு தான் பண்ணுவோம் நாங்கள்.
எல்லாமே பேங்க் மூலமா. Okay sir. Rupee value depreciate ஆகிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள், இனி அடுத்தது இந்த ருப்பி எப்படி டிராவல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதெல்லாம் ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நன்றி சார்.
ஆனால் இன்னொரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஏதோ நான் ரொம்ப அரசியல் பேசுகிறேன் அதனால் இப்படி அரசியலை பேசாமல் எக்கனாமிக்ஸ் பேசுங்க. கீன்ஸ்லாம் சொன்னதே, லார்ட் கீன்ஸ்லாம் சொன்னதே, it is called political economy. என்னது?
ம்.
பேர் என்ன?
Political economy.
So அரசியல் இல்லாமல் க பேச முடியாது.
Right sir. Fine. So rupee value depreciate ஆயிட்டு இருக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத சொன்னீங்க. அதே மாதிரி ருப்பியினுடைய அடுத்த டிராவல் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சார். நன்றி.
நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.